அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கை எல்லா வகையான கஷ்டங்களையும் நீக்கி ஆறுதல் அளித்து சந்தோஷமான வாழ்வை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான திக்ரை பார்க்க போகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளான ஃபாத்திமா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கற்றுக் கொடுத்த திக்கராகும். இந்த அழகிய திக்ரை ஒழு செய்த பின்னர் தூங்குவதற்கு முன்னாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 5361 ஹதீஸா இடம்பெறுகின்றது. அலி அலி அல்லாஹ் அன்ஹா அறிவிக்கின்றார்கள், இந்த திக்ர் எப்படியான கஷ்டங்களையும் போக்கும் என்றால், நமக்கு வருகின்ற மன ரீதியான கஷ்டங்கள், உடல் ரீதியான காயத்தால் ஏற்படுகின்ற வலிகள், இப்படியான எல்லா விதமான கஷ்டங்களை நீக்கி ஆறுதல் அளிக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளான ஃபாத்திமா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அழகான வரலாற்றை சம்பவத்தையும் இந்த திக்ரை தொடர்ந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தூங்குவதற்கு முன்பாக சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்று 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் என்பதை திக்ரை 33 முறையும், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற திக்ரை ஓதி தூங்கினால் அல்லாஹ் சுபஹானத்தாலா அனைத்து கவலைகளையும் ஆறுதல் அளிப்பான். அல்லாஹ் சுபஹானத்தாலா அனைத்து கவலைகளுக்கும் ஆறுதல் அளிப்பான். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா அலி அல்லாஹ் அன்ஹா அவளுக்கு கையில் காயம் ஏற்பட்டது. அதனால் வீட்டு வேலைகள் சரியாக செய்ய சிரமப்படுகின்றார்கள். அந்த நேரத்தில் நபியிடம் முறையிடுகின்றார்கள், எனக்கு காயம் ஏற்பட்டு விட்டது, அதனால் வீட்டு வேலை சரியாக செய்ய முடியவில்லை, ஒரு அடிமை நியமிக்குமாறு கேட்கின்றார்கள். அப்பொழுது இந்த திக்கரை கற்றுக் கொடுத்து, இதை தூங்குவதற்கு முன்பாக ஓதுங்கள், அது வேலை ஆட்கள் இருப்பதை விட சிறந்தது, அது உங்கள் கஷ்டங்களை போக்கிவிடும் என்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரியை சரியாக ஓதி அதனுடைய முழு பயனை அடைந்து கொள்வோமாக. இதே போல இஸ்லாமிய பதிவுகளை அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவர்கள் ஷேர் செய்யுங்கள்.